சிவாய நம. நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பாவங்கள் செய்து தான் இந்த பூமியில் பாவ மூட்டையோட தான் பிறந்திருக்கோம், சரிங்களா? ஆனால் எந்த பாவனாலும் நம்ம கங்கையில் போய் குளித்து பாவத்தை சரி பண்ணிக்கலாம், இல்லை பரிகாரம் பண்ணால் சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் முக்கியமாக ஒரு அஞ்சு பாவங்கள் செஞ்சால் நீங்கள் எந்த நதியில் குளித்தாலும் சரி, எவ்வளோ பரிகாரம் பண்ணாலும், எந்த கோவிலுக்கு என்ன தான தர்மம் பண்ணாலும் இந்த பாவம் போகவே போகாது அப்படின்னு சொல்லப்படுற அஞ்சு பெரிய பாவங்களை பற்றி பார்க்கலாமா? பிரம்மஹத்யா, சிசுஹத்யா, சுராபானா, ஸ்வர்ணஸ்தேயா, குரு தல்ப கமனா, இது பஞ்சகா மகாபாதகானா அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இந்த அஞ்சுமே என்ன அப்படின்னா பஞ்சமா பாதகம். இந்த ஐந்து பாவங்கள் நம்ம செய்யும்போது எந்த பரிகாரம் பண்ணாலும் இந்த பாவத்திலிருந்து நீங்கள் விடுபட முடியாது. நீங்கள் மட்டும் கிடையாது, உங்களோட ஏழு ஏழு தலைமுறைக்கும் இந்த பாவம் வந்து சேரும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுதுங்க. இதில் முதலாவதாக இருக்கிறது பிரம்மஹத்யா. பிரம்மஹத்யா அப்படின்னா பிராமணரை வதைத்தல், அவங்கள கொல்றது, அவங்க மனசு புண்படுற மாதிரி பேசுறது, இதெல்லாம் வந்து பாவம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா பிரம்மஹத்யா தோஷம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவதாக சொல்லப்படுறது என்னன்னா சிசுஹத்யா. அதாவது குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குழந்தையும் ஏதாவது பண்ணிடுவாங்க, தனக்கு தானேவும் ஏதாவது பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி பண்ணுறம்போது நம்மளுக்கு சிசுஹத்யா அப்படின்ற பாவம் பிடிக்கும். அது மட்டும் இல்லைங்க, கருக்கலைப்பு பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணும்போதும் சிசுஹத்யா அந்த பாவம் பிடிக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் நம்ம சாப்பிட்ற சிக்கனோ மட்டனோ அதை நம்ம கட் பண்ணும்போது அது கருத்தரிச்சிருந்தது அப்படின்னா அதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அந் அதன் மூலமாகவும் நம்மளுக்கு சிசுஹத்யா அப்படின்ற பாவம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மூன்றாவதாக இருக்கிறது சுராபானா. இது வந்து கேட்கும்போதே எல்லாருக்கும் தெரியும், நம்ம வந்து போதைக்கு அடி அடிமையாகிறது. அதாவது நம்ம மது அருந்துதல், வேறு மாதிரி போதைகள் யூஸ் பண்ணும்போது நம்மளோட சிந்தனைக்கு எதிராக அது செயல்படுது இல்லைங்களா? ஸோ அது கூட பெரிய பாவம். அதாவது நம்ம பரிகாரம் பண்ணி கூட கழிக்கவே முடியாத பாவத்தில் அதுவும் ஒன்றுன்னு சொல்லப்படுது. நான்காவதாக இருக்கிறது ஸ்வர்ணஸ்தேயா. அதாவது நகைகளை திருடுறது. திருடுறது அப்படின்றது ரொம்ப பெரிய பாவம். அதுலேயும் முக்கியமாக சுமங்கலி பெண்களோட கழுத்தில் இருக்கிற நகைகளை நம்ம பிடுங்கிட்டு திருடிட்டு போகிறது ரொம்ப பெரிய பாவம் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லுதுங்க. கடைசியாக இருக்கிறது குரு தல்ப கமனா அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா குரு துரோகம் பண்ணுறது, குருவுக்கு துரோகம் பண்ணுறது, அதுவுமே பஞ்சமா பாதகங்களில் ஒன்றாக கருதப்படுது. எந்த பரிகாரமும் செஞ்சாலும் எந்த கங்கை நீரில் குளித்தாலும் கழிக்கவே முடியாத பாவங்களில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லப்படுது. இந்த ஐந்து பாவங்களை தான் பஞ்சமா பாதகம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஐந்து பாவங்களை செஞ்சவங்களுக்கு எந்த வித பிராயச்சித்தமே கிடையாது. எந்த வித பரிகாரமும் பண்ணாலும் இவங்களோட பாவம் போகாது. இவங்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்த பாவமானது அவங்களோட ஏழு ஏழு தலைமுறைக்கும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஐந்து பாவங்களை வந்து மறந்து கூட செஞ்சிடாதீங்க, நினச்சி கூட பாத்துறாதீங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன்.